ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நாம் என்ன செய்ய போகிறோம்னா உருண்டை குருமா. டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் கடலை பருப்பு எடுத்து ஒரு 3 மணி நேரம் நல்லா இதை ஊற வைங்க. ஊறட்டும். அடுத்து ஒரு 5 பல்லு பூண்டு, ஒரு 5 பச்சை மிளகாய், ஒரு 2 துண்டு இஞ்சி, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், தக்காளி, இதெல்லாம் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு வதக்கி ஆற வச்சுக்கோங்க. மிக்சியில் அரைக்கணும் இதெல்லாம். அடுத்து அரை மூடி தேங்காய் எடுத்துக்கோங்க. ஒரு 5 முழு முந்திரி எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கசகசா எடுத்து இதை நைஸாக பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. 3 மணி நேரம் ஊற வச்ச கடலைப்பருப்பை மிக்சி ஜாரில் இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி ஒரு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி தட்டில் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த சைஸில் இருந்தால் போதும். ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் இதெல்லாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி ஆற வச்சு மிக்சியில் அரைக்கணும். இதை கொஞ்சம் கொரகொரப்பான பேஸ்ட்டு பதத்தில் அரைச்சா போதும். ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி இருந்தால் போதும். இதை ஆற வச்சு மிக்சியில் அரைச்சிக்கலாம். இன்னொரு கடாயில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற உருண்டைகளுக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் ஊற்றி இந்த உருண்டைகளெல்லாம் பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு 5-6 உருண்டைகளாக போடுங்க. ரொம்ப எண்ணெய் ஊற்றி வேஸ்ட் பண்ண வேணாம். ஏன்னா மறுபடியும் ரீயூஸ் பண்ணணும் இல்லையா, அதை அவாய்ட் பண்ணுறதுக்கோசம் தான் கொஞ்சமாக ஊற்றி ஒரு 5-6 உருண்டைகள் செஞ்சு செஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டால் போதும்.
பாருங்கள், இந்த அளவுக்கு செவந்து வந்தால் போதும். ரொம்பவும் செவக்க விட்டு எடுக்கணுன்ற அவசியம் இல்லை. அடுத்து ஒரு அகலமான பேன் வச்சு ஒரு குழி கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த மசாலா சாமானை எல்லாம் போட்டு வதக்கிக்கலாம். இது செய்கிற ப்ராசஸ் என்னவோ கொஞ்சம் பெருசு தான், ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவல் சூப்பராக இருக்கும். ஒரு வெங்காயத்தை பொடியாக நறுக்கி கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். ஏன்னா அதுதான் டேஸ்ட்டே இந்த குருமாக்கு. ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க. அதையும் நல்லா இந்த மாதிரி வந்து கோல்டன் ப்ரௌன் கலருக்கு நல்லா வதக்கி வச்சுக்கோங்க. மிக்சியில் அரைச்சி வச்ச அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இதில் ஊற்றி ஒரு நிமிஷத்துக்கு கொஞ்சம் வதக்கி விடுங்க. ரொம்ப வதங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆல்ரெடி நம்ம வதக்கி தான் வந்து அரைச்சிருக்கோம் இல்லையா. ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் சால்ட்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. கரெக்டாக இருக்கும். ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி போட்டு கொதிக்க விடுங்க. 5 நிமிஷம் கழித்து கொஞ்சம் கொதித்த உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை இதில் ஊற்றிடலாம். தேங்காய் ஊற்றும் போது அடுப்பை சிம்மில் வச்சுடுங்க. ஏன்னா தேங்காய் வந்து திரிஞ்சு போயிடும். அதுக்கோசம்தான் சிம்மில் வச்சு கிளறது. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை லிட்டர் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றின உடனே ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி போட்டு இந்த அளவுக்கு சிம்மிலேயே வந்து கொதிக்கிட்டோம். தேங்காய் வந்து பச்சை வாசனை போனால் போதும். பாருங்கள், இதுதான் வந்து இதனுடைய கன்சிஸ்டன்சி இப்போ கரெக்டாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம பொரித்து வச்சுருக்கிற இந்த உருண்டைகள்லாம் ஒன்று ஒன்றா இதில் வந்து போட்டுடுங்க. கொஞ்சமாக நல்லா கிளறி விட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி போட்டு சிம்மிலேயே வந்து வேகட்டும். இது ஒரு 10 நிமிஷம் கழித்து எடுத்து பாருங்கள். உருண்டைகள்லாம் நல்லா ஊறி இருக்குது. எந்த அளவுக்கு சாஃப்டாக ஊறி இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், உருண்டை குருமா பர்ஃபெக்டாக ரெடி ஆயாச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். Okay, bye friends.